மெம்பர்ஷிப் 200 லைக்ஸ்மா. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஓகேவா? டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. 200 மெம்பர்ஷிப் 200 லைக்ஸ்மா. 200 மெம்பர்ஷிப் 200 லைக்ஸு. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஓகே, ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர்.
இல்ல தெரியுது ட்ரெண்டிங் தானே அதுல எனக்கு
ஹாய் மேம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? பிரீத்தி மேம் ஹாய். சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க. 200 மெம்பர்ஷிப் 200 லைக்ஸ்மா. ஓகேவா? கட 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 கடன்னு வாங்க. 200 மெம்பர்ஷிப் 200 லைக்ஸு. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. டக்கு டக்குன்னு வாங்க. இப்போதான் வந்தீங்க. Show the sarees. 200 membership வந்தால் தான் ஷோ பண்ணுவோம். ஓகே, சீக்கிரமாக வாங்க. ஹாய் மேம், ஹாய் ஹாய். எல்லாம் சாப்பிட்டாச்சாம்மா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மேம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். எனக்கு வீடியோஸ் எல்லாம் ப்ராப்ளம் ஆகிட்டு ஸ்டோரேஜ் ஃபுல்லுங்கிறதால மெசேஜ் இதெல்லாம் சென்ட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது சிஸ்டர். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுமா. சீக்கிரமாக எல்லாரும் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. மா இந்த டாப் செல் தரேன், எந்திரிக்க வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் அதோ நான் ஃபோன் பண்ணுறேன்டா. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா மேம், நல்லா இருக்கா. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு, நல்லா இருக்கா. ஒரு கால் வருதுடா, நீங்கள் அட்டன் பண்ணாதான் நான் ஒரு கால் பண்ண முடியும். Hi ma'am, hi hi hi. நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸா நல்லா இருக்கா? எப்பயாச்சும் இது மாதிரி எடுத்து மாட்டிக்கிட்டு நிற்பேன் சிஸ்டர். வச்சு நான் மேக்ஸிமம் மாடல் ட்ரெஸ் போடுவேன். நான் ஆன்லைனுக்குள்ளே என்னைக்கு இந்த மாதிரி வந்தனோ அப்போல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டேன்.
மீஷோ மேம், மீஷோவில் வாங்கினது நல்லா இருக்கா? நான் கோட் நம்பர் தரேன், நீங்கள் வேணால் வாங்கிக்கிங்க. மீஷோவில் வாங்கினது. இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டுட்டா தான் சிஸ்டர் கரெக்டாக இருக்கும்.
தயவுசெய்து பின்னர் முயற்சிக்கவும்.
மேடம் தூங்குறாங்களோ? அக்கா இன்னைக்கு ஊர்லேருந்து வராங்க. அழகா இருக்கா? Thank you thank you. Black colour தான், கொஞ்சம் லாங்காக இருக்கும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மெட்டீரியல் நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்கு. ஆனால் என்ன ஒன்றுன்னா மேலே வந்து பனியன் கிளாத் மாதிரி இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம சால் இல்லாமல் போட முடியாது, சால் போட்டுக்கலாம். நானே ஒயிட் சால் போல சாண்டல் தான் கிடச்சிது. நம்ம எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்தாலும் சால் போட்டுட்டு வேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் அழைக்கும் நபர் பதிலளிக்கவில்லை.
சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸ். கட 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 கடன்னு 200 லைக்ஸ் கொடுத்துருங்க, ஓகேவா? வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்கம்மா. இந்த இடத்துல இந்த மாதிரி பெல்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, கட்டிக்க நல்லாயிருக்கும். நமக்கு தொப்பெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குன்னா இறுக்கி கட்டிக்கலாம். பிரியங்கா கட்டியிருப்பாங்கல்ல, விஜய் டிவி பிரியங்கா, அவங்கள மாதிரி கட்டிக்க வேண்டியதுதான். ஓ, போன எடுமா,
நீங்கள் அழைக்கும் நபர் பதிலளிக்கவில்லை. தயவுசெய்து பின்னர் முயற்சிக்கவும். The person you are calling is not answering. Please try later.
எடுக்கலாம் அந்த அம்மா. சீக்கிரம் சிஸ்டர், வீடியோஸை இந்த மாதிரி ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க, ஓகேவா? கட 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 கடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க மேம். அது கூட நான் ட்ரை பண்ணலாம்டா, பண்ணுறேன்டா கண்டிப்பாக. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுறீங்களா? கலெக்ஷன் பார்க்கலாம். டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர் வந்து சேல்ஸுக்கெல்லாம் சாரீ கேட்குறீங்க. நான் எப்போவும் சொல்கிறது தான், மினிமம் 10 சாரீஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ்க்கு கொடுப்போம்னு நாங்கள் சொல்லுவோம் மேம். நிறைய பேர் கடை வச்சுருக்கேன், எனக்கு சேல்ஸுக்கு வேணும். ஆனால் நிறைய பேர் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியிலேயே பார்த்தீங்கன்னா 3 பேல் போட்டு வச்சுருக்கோம் ஷாப்புக்கு அனுப்ப. அதனால் அது மாதிரி ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் போட்டு அனுப்புகிறோம், ஓகேவா?
எது மேம் கோல்டா செயினா? சி இது மீஷோ மேம். கோல்டு மாதிரி இருக்கா உங்களுக்கு? கோல்டு மாதிரி இருக்கா? நல்லா பாருங்க, இது கோல்டானு. யார் கரெக்டாக சொல்றீங்க? கோல்டா? அது கோல்டா மேம்? கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஸோ சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸ். சீக்கிரம் கட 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 வந்து ஜாயின் பண்ணுங்க மேம். 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸு. வீடியோஸை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க மேம். கோல்டு விற்கிற விலையில நம்மளாம் கோல்டெல்லாம் போட வேணாம் சிஸ்டர். இது மீஷோவில் வாங்கின சிஸ்டர். இதில் ஒரு 4 இந்த மாதிரி மண்டே $4 வச்சுருக்கேன். இது மாதிரி இந்த டிசைன்ஸில் $4 வச்சுருக்கேன். ஓகேவா? நல்லாயிருக்கும். பொள்ளாச்சி வந்தாச்சாம்மா? Super super. மீஷோவில் வாங்கினது 370யோ எவ்வளவோ தெரில. எங்கேயாவது போனால் மட்டும் வேர் பண்ணிப்பேன், நல்லாயிருக்கும். நம்ம இப்போ விற்கிற விலைக்கு இப்படி இது மாதிரி தான் வாங்கி போட்டுக்கலாம் சிஸ்டர். கோல்டே இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டிலலாம் கோல்டு வந்து எப்போ யூஸ் ஆகும்னா விவசாயம் பார்க்குறப்ப அடை வச்சுருவாங்க அண்ணன். அந்த சிற்றணங்கள் வச்சு அந்த நகையெல்லாம் அடை வைப்பாங்கள்ல, அது என்ன சொல்லுவாங்க, விவசாய கடன். என்னோட நகைலாம் ரொம்ப நாளாக டிகிரிலாம் முடித்து எல்லாம் இப்போ ஹை லெவலில் எங்கேயாவது வேலைக்கு போயிருக்கு விட்டுருந்தா. மோஸ்ட்லி எங்கள் வீட்டிலலாம் நகை வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வேர் பண்ணுறதை விட அண்ணன் இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு வைப்போம், வேறு ஏதாவது லேண்ட் வாங்குறதுக்காக வைப்போம், அப்படி இல்லையா ஏதாவது வீடு கீடு கட்டுற மாதிரி இருந்தால் வைப்போம். இதுக்கு தான் யூஸ் ஆகுது. மற்றபடி நான் அதிகமாக நான் காட்டுறேன் என்னோட நான் எப்போது பாப்பா டெலிவரி ஆகி 16 அப்போ நகை போட்டிருந்திருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகி தம்பி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு, காது குத்திக்கு போட்டிருப்பேன், அதோட சரி. அதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸ் கட்டினோமா, அதுலேருந்து நான் ஜுவல்ஸே நான் என்னோட தாலி செயினே இன்னும் பெருசாக இருக்கும். அதில் வந்து இந்த மோப்பு அந்த மயில் டிஜிட்டல் மாதிரி அது நல்லாயிருக்கும். 3D இதில் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி வச்சு எடுத்தேன். இது வந்து அண்ணன் செயின், அண்ணன் செயினில் தான் நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா அப்போல்லாம் ரொம்ப டைட்டு. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் ஜுவல்ஸ் எல்லாம் அதுதான் இன்னும் பேங்கில் தான் இருக்குது. சேஃப்டி தான் நமக்கு. இப்போ கோல்டெல்லாம் வந்து எங்கே ஏதோ ஆத்திர அவசரம்னா வைக்கிறோமா அதுக்கு தானே தவிர மோஸ்ட்லி அதிகமாக வேர் பண்ணுறதெல்லாம் கிடையாது சிஸ்டர். அக்கா மல்மல் எப்போ கொண்டு வருவீங்க? என்னைக்கு நான் போடலான்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பாக போடலாண்டாமா. என்னைக்கு போடலான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போடலாம். சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். கட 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 வாங்க. 129 பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க. வீடியோஸை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. டக்கு டக்குன்னு வாங்க சிஸ்டர். வீடியோஸை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க கட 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 கடன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. சீக்கிரம் வாங்க.
கவு சாரீஸா வந்துட்டு எதை போடுறதுன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது சிஸ்டர். நீங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு சாரி காட்டு கேட்குறீங்க. ஆல்ரெடி ஒரு மேம் மகேஸ்வரி சில்க் கேட்டாங்க. கலம்பரி அந்த சாரீஸ் போடலான்னா சொல்லுங்கள், அது கூட நைட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா பார்த்து சொல்கிறேன் என்ன போடலான்னு. நைட்டு தான் பிளான் பண்ணுவேன். நைட்டு தான் பிளான் பண்ணுற மாதிரி. ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல். அப்படியே எனக்கும் ஒரு 1000 ரூபா ஜிபே பண்ணி விடுங்க. யார் என்ன? ஹலோ, எங்கம்மா இருக்க?
ஏன்டா?
டோல் கேட்டுக்கிட்டே நிற்கிறேன். இல்லை, நான் இப்போ தான் லைவுக்கு வந்திருக்கேன். நீ வந்து இறங்குனதும் எனக்கு ஃபோன் அடி, நான் வரேன். அப்படியே மளிகை ஜாமானை வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஏப்பா, நான் ஆட்டோக்காரர் ஃபோன் அடிச்சிட்டேன். அவர் வந்து வாங்கி தான் நிற்காதாங்க.
அங்கே தான் நிற்பாங்க, அப்புறம் வேற எங்கே நிற்பாங்க? அதான் நீ வந்ததும் ஃபோன் அடி, நான் வந்துடுறேன். ஏன் ஆட்டோக்காருக்கு ஃபோன் அடிச்ச?
ஏன் குடிக்காம என்ன பேசுற?
நீ வீட்டுக்கு போக்கா,
அதான் நாம நீ ஏன் பஸ்ல வருவியா?
நான் ஸ்கூட்டியில் வரேன். வந்து உன்னை விட்டுட்டு நான் ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துடலான்னு சொன்னேன்.
நீ குடிக்காம என்ன சொல்லுவியான்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போ.
ஹலோ.
ம், நான் வரேன். வந்துட்டு ஃபோன் அடி. காலையிலே சொல்லிட்டேன் வந்திருக்கியா? ஐயோ, வந்து இன்னும் ஜாமான் வாங்கி போடலையான்னு கேட்பேன்னு. Hi sister, tissue sarees gold சில்வரில் வருமா? கோல்டில் வரும் மேம், சில்வரில் வர வாய்ப்பு இல்லை மேம். நான் ரெடிக்கா போட்ட ஒரு 5 சாரீ எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைம் எடுத்த 5 சாரீ சூப்பர்க்கா. தேங்க்யூடா பட்டோ. காதி கார்டன் சாரீ கொண்டு வாங்க. காதி கார்டன் நான் நேத்தியே லைவ்ல சொன்னேன் இல்லைம்மா, வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கொண்டு வரேன். ஆனால் பியூர் காதி கிடைக்காது. நைட்டி வந்து நான் நாளாகும் சிஸ்டர், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நைட்டிக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு என்னமோ நைட்டி சரியாக மெட்டீரியல் எனக்கு என்னமோ சரியாக வரலை. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு சொல்கிறேன். சீக்கிரம் வாங்க சிஸ்டர். வீடியோஸை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்கம்மா. டக்கு டக்குன்னு வாங்க, சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். கட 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 கடன்னு ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. ஓகேவா? சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் கலெக்ஷன் சீக்கிரமாக பார்த்துடலாம் சிஸ்டர். டக்கு டக்குன்னு வாங்க, சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. 137 பேர். சூப்பர். ட்ரெஸ் நல்லா இருக்கா? Thank you thank you. நல்லா இருக்கா சிஸ்டர்? Thank you. சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸ்மா. டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. சீக்கிரமா வாங்க சிஸ்டர்.
பல்காக இப்போ நான் ஷோ பண்ணுற சாரீஸ் மட்டும் சொல்கிறேன். இன்னைக்கு ஷோ பண்ணுற இந்த லிலன் சாரீஸு எனக்கு பல்காக வேணும்க்கா, நான் வீட்டில் வச்சு சேல் பண்ணுறேன். எனக்கு மினிமம் 10 சாரீஸ், மினிமம் 10 சாரீஸ் எடுத்தால் மட்டும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்போம். சும்மா 4 சாரி, 5 சாரி, 8 சாரி, 9 சாரி எடுத்திருக்க ஐஸ்வர்யா. டிஸ்கவுண்ட் பற்றி தயவு செஞ்சு 10 சாரி எடுக்கிறவங்க மட்டும் டிஸ்கவுண்ட் பற்றி பேசலாம். ஓகே, சும்மா 2 சாரி 3 சாரி எடுத்துட்டு டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களாலாம் கேட்காதீங்க. நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறதே manufacturing rate தான், ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேவா? இதை விட நான் கொடுக்குற ரேட்டுக்கு உங்களுக்கு வெளியில கிடைக்குதான்னு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. Free shipping all over India நம்ம மட்டும்தான் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா கலெக்ஷனுக்குமே சரி. அதனால அது வந்து சேல்ஸுக்காக வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் டிஸ்கவுண்ட் தவிர எல்லாருக்கும் நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டோம். மினிமம் இப்போ 10 சாரீஸ் எடுக்கணுமா, 10 சாரீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். விஸ்கோ ஃபர்ஸ்ட் போட்ட டிசைனில் போடுங்க சிஸ்டர். கண்டிப்பாக போடுறோமா. ஐயோ நல்ல வேலை. ஆர்த்தி, அந்த செல்லில் ஆஃபரா ஆஃபீஸோன்னு ஒன்று இருக்கும் பாரு, அதில் ஒரு நம்பர் போட்டிருப்பேன்டா. அவங்களுக்கு இந்த டோலா சில்க் நம்ம விஸ்கோல போட்டோம்ல டோலா மாதிரி ஒன்று, அது அவங்க அந்த சாரி அவங்களுக்கு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுத 3 சாரி இதில் இதே கலரில் இந்த டிசைனில் அங்கே கபோர்டில் இருக்கு. ஒரு 4-5 சாரி அவங்கள விட்டு அம்மா விட்டு அங்கேயே வச்சு கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லு. அவங்க கேட்டாங்க, நான் மறந்தே போயிட்டேன்டா. நல்ல வேலை சொன்னீங்க சிஸ்டர். ஏன்னா ஒரு மேம் கேட்டுகிட்டே இருந்தாங்க, காலையில் கூட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க, மறந்துட்டேன். எப்படி கரெக்டாக சொன்னீங்க சிஸ்டர்? நீங்களும் வாங்கியிருக்கீங்களா? நான் சொல்லிட்டேனே ஆல்ரெடி வந்தோடனே சொல்லிட்டேன் மீஷோவில் வாங்கினதுன்னு.
போன
சீக்கிரமாக வாங்க சிஸ்டர், கட கட கடன்னு வாங்க.
ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு
கவ் டிசைன் வராது மேம், கலங்கரி பேட்டர்ன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கவ் டிசைனும் வரும், கலங்கரி பேட்டர்னும் வரும்.
வேற எந்த
நம்ம வேணா நைட்டு ஷோ பண்ணுறோம் சிஸ்டர், நைட்டு பார்ப்போம். நைட்டு என்ன போடலாம்னு யோசிக்கணும், யோசிச்சு தான் முடிவு எடுப்போம் மேம். பாண்டிச்சேரி ஹாய் மேம், சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா.
இதுலயே வேற டிசைன் வேற.
டக்கு டக்குன்னு வாங்க சிஸ்டர், சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா சீக்கிரம் ஷோ பண்ணிடலாம். சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸு. வீடியோஸை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதுங்க, கட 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 லைக்ஸ் கொடுத்துருங்க. இன்னும் 50 லைக்ஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். இன்னும் 50 லைக்ஸ் மட்டும்தான்.
போட்டோ உங்களுக்கு ஹாய்.
ஃபாஸ்ட்டாக வாங்க. வீடியோஸை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதுங்க, கட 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 கடன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு summer wear collection, pure linen cotton plus வந்து சந்திரி சில்க் ரெண்டும் போட்டிருக்கோம். Single piece all over India free shipping. ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping. ஓகேவா? கலங்கரி நைட்டி போடுங்க. கலங்கரியில் நைட்டியா? எனக்கு இருந்தால் வாங்கி கொடுங்க. ரொம்ப சார் எனக்கு கலங்கரி பேட்டர்னா ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். நம்ம நைட்டி இன்னும் வாங்கலை சிஸ்டர், வாங்கினா சொல்கிறேன் கண்டிப்பாக. வாங்கினா கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸ்மா. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. Hi ma'am, hi hi hi.
சீக்கிரம் 160 பேர், இன்னும் 40 பேர் வரணும். சீக்கிரம் டக்கு டக்குன்னு வாங்க சிஸ்டர். 200 லைக்ஸு. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதுங்க, சீக்கிரமாக லைக்ஸ் கொடுங்கம்மா. டக்கு டக்குன்னு வாங்க சிஸ்டர். நைட்டி இல்லை சிஸ்டர், நைட்டு சாரி, அந்த சாரி போட சொல்றீங்களா சிஸ்டர்? போட்டுருவோமா? சரி, இன்னைக்கு நைட்டு அந்த சாரி போட்டுருவோம். அது எவ்வளோக்கு போட்டோம் சிஸ்டர்? கவுசாரி 630ஆ? கவுசாரி என்ன ரேட்டுக்கு போட்டோம்? 630 தானே சிஸ்டர்? என்னால் இதுக்கு மேலே நின்று வீடியோ போடுறது பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். கவுசாரிஸ் எவ்வளோ ரூபாய்க்கு போட்டோம் சிஸ்டர்? 630ன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக வரீங்களா? கலெக்ஷன் பார்த்தலாமா? டக்கு டக்குன்னு வாங்க சிஸ்டர். இந்த சாரி போன வாட்டி அத்தனை பேர் கேட்டீங்க, அப்போ கிடைக்கல. ஓகே, நிறைய பேர் இந்த சாரி கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா? சந்தேரி சில்க் மேம் இது. இது லிலன் காட்டன் கிடையாது, சந்தேரி சில்க்கு. ஓகே, டிஜிட்டல் எல்லாமே 3D digital பேட்டர்னில் ரொம்ப அழகாக இந்த மாதிரி மல்டிபிள் ரோஜாப்பூ மாதிரி வந்திருக்கு பாருங்க, ரோஸ் மாதிரி டிசைன், ரொம்ப அழகான சாரி. இந்த சாரி யாரெல்லாம் எடுத்தீங்க? யாரெல்லாம் இந்த சாரி எடுத்தீங்க மேம்? இந்த சாரி யாரெல்லாம் எங்ககிட்ட எடுத்தீங்க? யாரெல்லாம் இந்த சாரி எங்ககிட்ட எடுத்திருக்கீங்க? சூப்பர்டா. அந்த சாரீஸ் இங்கே வாங்கி வாங்க. அந்த டிசைன் மட்டும்தான். இந்த சாரி, இந்த சாரி இது.